ஸோ நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மணப்பெண்களுக்காகவே பிரத்யேகமான ஒரு செக்ஷன் அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோல்டே தோத்து போகிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக வாங்கி போடணும் அப்படிங்கிற ஆசை எனக்குமே வந்துருச்சு. ஸோ ஒரு மணப்பெண் அப்படின்னு எடுத்துட்டாலே அவங்களுக்கு பிரைடல் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஸோ அவங்க போடுற இயரிங்ஸாக இருக்கட்டும், நெத்திச்சுட்டியாக இருக்கட்டும், வங்கியாக இருக்கட்டும், எல்லாமே மேட்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அதுக்கு ஒரே ஒரு இடம் இந்த இடம் மட்டும்தான். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்ட்டுக்கும் வச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு எனக்கு சொந்தமாக வாங்கிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்குமே வந்து ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்கங்க. ஸோ எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அண்ட் வளையல்லேருந்து அதுக்கப்புறம் வங்கியிலேருந்து ஒட்டியானம்லேருந்து ஒரு பேர் ஃபுல்லாகவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஹாரம், நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து விதவிதமாக இருக்குது. அதாவது ஆன்டிக்காக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து டெம்பிள் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ராடாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஃபேன்சி ஐட்டம்ஸையும் தாண்டி ஒரு ஸ்பெஷலான விஷயமும் இங்கே அவைலபிளாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சார், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு யாருக்கு வந்து நீங்கள் அதிகமாக கொடுப்பீங்க?
இதெல்லாம் வந்து கல்யாண பொண்ணுகள் வந்து நியூவாக வந்து இப்போ விரும்பிட்டு இருக்காங்க. இதுதான்.
ஓகே, இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்ல முடியுங்களாங்க சார் விக்டோரியா கலெக்ஷன்ஸில்?
இப்போ விக்டோரியன் கலெக்ஷன்ஸில் நியூ மாடலில் லைக் பண்ணுறது தானே. உங்களுக்கு கலர் மேட்சிங்காக விரும்பிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே, அங்க நீங்க மக்களுக்கு காட்டலாமே.
டார்க் gold, இந்த டார்க் கோல்டுன்னு அந்த மாதிரி வேணும்னு கேட்குறவங்க வந்து இப்போ இதான் லைக் பண்ணிகிட்டு இருக்காங்க பொண்ணுங்க.
ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இதுக்குள்ள வச்சிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா.
இப்போ பல்க் gold மாதிரி அந்த மாதிரி வந்து இப்போ லைக் பண்ணுறது இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே, அதாவது evening function.
Victorian stone சொல்லி இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க எல்லாம்.
Okay sir, okay. But இது நம்ம ரெண்ட்டுக்கும் வந்து வாங்கிக்கலாம் அண்ட் சொந்தமா வேணும்னாலும் கொடுப்பீங்களா?
சொந்தமாக வேணாலும் இருக்குது, ரெண்ட்டுக்கு வேணாலும் இருக்குது. அதிகமாக வந்து ரெண்ட்டுக்கு தான் அது வாங்குவாங்க.
ம்.
ஏன்னா காஸ்ட் வரையும் ரொம்ப காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கனால வாங்க மாட்டாங்க பொண்ணுங்க.
ஓகே
இல்லை அது கம்மியாக வேணால் கம்மி ப்ரைஸில் உள்ளது எங்கள்கிட்ட வச்சுருக்கோம் நாங்கள்.
ஓகே சார், அதாவது எது கேட்டாலுமே நீங்க ரெடியா வச்சிருக்கீங்க.
ஆமாம், ரெடியாக இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது.
Okay sir.
இப்போ இதில் இருக்க பார்க்கும்போது விக்டோரியனில் கலர்ஸில் நிறைய வந்திருக்குது புதுசாக.
Okay okay. ம். Okay sir. Okay.
Plus வந்து 3/4 இந்த மாதிரி செட்டுகளில் வேணாலும் 3/4 செட்டுகளையும் நான் வச்சுருக்கோம்.
ம்.
ஸ்டோன் செட்டில் ரிசப்ஷன் வேர் பண்ணுறவங்க தனியாக வச்சுருக்குறோம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
ப்ளஸ் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து reception neck choker, நெக்கை வந்து புதுசாக வந்து எல்லாம் இதான் கேட்டிருப்போம்.
okay okay. இது ஒரு பீஸ் போட்டாலே கரெக்டா இருக்கும்.
ஆமாம், வெறும் நெக் மட்டும் போட்டுக்குவாங்க.
ஓகே.
ஃப்ராக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா, அதுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி சோக்கர்ஸ் வந்து விரும்புவாங்க எல்லாமே.
ம். Okay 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 sir.
ஏன் சரிங்களா, இதுக்கு reception work பண்ணுறது எல்லாமே.
Okay okay.
இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட வச்சுருக்கோம்.
ம்.
டிஸ்பிளேல இவ்வளோ தான் வைக்க முடியும், அதனால் வச்சுருக்குறோம். சரிங்களா.
ஓகே ஓகே, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட்
அடுத்து ஃபுல் செட்டு 3/4 சாரீக்கு போடுறதுன்னா ரிசப்ஷனுக்கு போடுற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி தனியாக அதுவும் வச்சுருக்குறோம்.
ம். Okay okay sir. Okay. And இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் அப்படின்னா இங்கே டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து வாங்கிக்கலாம். இதே வந்து வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் பண்றீங்க?
அவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொரியரில் வந்து நாங்கள் போட்டு கொடுக்கோம். கொரியர் அவைலபிள் இருக்குது எங்களுக்கு.
ம்.
பஸ்ஸில் வேணாலும் பஸ்ஸில் வச்சு விடுவோம், கொரியர்னு கொரியரில் அனுப்பிச்சுட்ருவோம்.
Okay okay okay.
Plus வந்து ஃபஸ்ட்டே அவங்க புக் பண்ணி அட்வான்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ confirm பண்ண முடியாது, எதுவுமே வந்து Confirm பண்ணி தான் வந்து பண்ண முடியும்.
Okay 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 sir. ம் ம்.
இதில் வந்து மேட் gold வேணாலும் மார்னிங் செட் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கலாம். Okay sir. Okay. And ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியூரில் எங்கே இருந்தாலும் சரி, கீழே ஸ்ட்ரிப்பில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அட்வான்ஸ் புக்கிங் இருக்குது. இல்லைங்க நான் இங்கே கோயம்புத்தூரில் தான் இருக்கேன், பட் நான் ஷாப்புக்கே வரணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்துக்கலாம். ஈவினிங் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கேங்க, எனக்கு மார்னிங் தான் வர முடிஞ்சதுன்னு நினச்சிங்கன்னா கவலையே பட வேண்டாம். நீங்கள் மார்னிங் வந்தாலும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆல்ரெடி ரெடியாக.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஸ்டோன் டைப்ஸ்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ப்ராடான கலெக்ஷன் அண்ட் ஒட்டியானம், இயரிங்ஸ் அண்ட் நெக் பீஸில் இருக்குங்க. உங்களுக்கு நெக்லஸ் அண்ட் ஹாரம் வந்து செட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சாக வந்து பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கலெக்ஷன். அண்ட் நல்ல ப்ராடாக இருக்கனால நீங்கள் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து டெம்பிள் கலெக்ஷன், நெகாஸ் டைப், இதெல்லாமே நம்ம மோஸ்ட்லி பார்த்துருப்போம். கோல்டில் தான் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். பட் நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ரெண்ட்டுக்காகவே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மேரேஜுக்கு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். அண்ட் இல்லை எனக்கு ஓனாகவே வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் அட்டகாசமாக கொடுக்குற ஒரே இடம் நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸ் மட்டும்தாங்க. ஒன்ஸ் அகேன் நான் சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் தெரியும் நம்மளோட town hall big bazaar street. So அதில் பூரா மார்க்கெட் வந்துட்டீங்க அப்படின்னாலே லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து அண்ணே நம்மளோட ஷாப்க்கு நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஒரு மணப்பெண்ணுக்கு ஒட்டியானத்துலேருந்து வங்கியிலேருந்து எல்லாமே ஒரு செட்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை உங்களோட சாரீக்கு மேட்சாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் அக்சசரிஸ் தான். அதாவது நம்ம தலையில் வந்து வைக்கிற மாதிரி, அதாவது நெத்துச்சுட்டியிலேயே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைட்லேயுமே வந்து அட்டாச் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஸ்டோன்ஸ் மாடல்ஸில் இருக்குது, நகாஸ் டைப்பில் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் மாதிரியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு பாக்ஸ் செட் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இதில் ஒட்டியானம், அதுக்கப்புறம் வந்து வங்கி, ஜடவில்லை, ஜிமிக்கி, நெக்ஸ்ட் வந்து நெத்துச்சுட்டி, ஹாரம், நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு காம்போ செட்டாகவே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து டெம்பிள் கலெக்ஷன் நகாசு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்காகவே வந்து பீட்ஸ் எல்லாம் வந்து ஸ்பெஷலாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல் ஓவர் உங்களுக்கு வந்துட்டு கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. உள்ள நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் வந்து காட்டுவாங்க. இல்லை எனக்கு 50 கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும், இல்லை 100 பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸில். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் சோக்கர் தாங்க. ஸோ சோக்கர் மாடல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸ்டோன் டைப்ல கொடுத்துருக்காங்க வித் இயரிங்ஸோட. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஹேருக்கு தேவையான அக்சசரிஸ், அதாவது சௌரியா இருக்கட்டும், விக்கா இருக்கட்டும், அது மட்டும் இல்லைங்க நம்ம ஃபேன்சியாக வந்து ட்ரெஸ் வியர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மேட்சாக இருக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் வந்து சைடில் வச்சுக்கலாம். நீங்கள் பண்ணெல்லாம் போடுறீங்க அப்படின்னா அழகாக வச்சுக்கலாம். அண்ட் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பீட்ஸ் வச்சுருக்காங்க, ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க, ஃப்ளவர் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஓன் யூஸ்க்காகவே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்ட்டுக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து ஓன்காகவே நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் அண்ட் ஜிமிக்கிலே வந்து கொடுத்துருக்காங்க இயரிங்ஸ் டைப். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்குது. அண்ட் இதில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சாமியெல்லாம் வந்துட்டு இதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப அழகான இந்த ஆன்டிக் கலெக்ஷனை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸும் அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஓனாகவே வந்து வாங்கிக்கலாம். அதாவது இது ரெண்ட்டுக்கு இல்லை, நீங்கள் வந்து ஓனாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே நல்ல ப்ராடான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதையுமே வந்துட்டு நம்மளோட ராணி ஃபேன்சி பிரைடல்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம் 700 ருபீஸ்ல வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இவங்க தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பிரைடல் கலெக்ஷன்ஸே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே பூரா மார்க்கெட்டில் வந்த உடனே நம்மளோட லெஃப்ட் சைடில் ஒரு 5-6 கடை தள்ளினதுமே நம்மளோட ராணி ஃபேன்சி தான். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மேட்சிங்காக பேங்கிள்ஸாக இருக்கட்டும், பிந்தியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்துட்டு சின்ன சின்ன இயரிங்ஸ் வாங்கணும், மெஹந்தி கோன் வாங்கணும். ஸோ கண்டிப்பாங்க என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் மெஹந்தி கோன் வந்து வாங்குவோம். ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த கடை தான் வந்து ஸ்பெஷல். ஸோ அதுக்கப்புறமா பிரைடல் அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.